எங்களின் ஜாலம் உங்கள் வாழ்வில் எண்கள் செய்யும் மாயம். உங்களின் பெயரில் உங்கள் செல்பேசி எண்ணில் நீங்கள் செய்யும் சிறு திருத்தம் உங்களின் வாழ்க்கையையே மாற்றிடப் போகிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? முடியும் என்பதே எண் கணிதத்தின் வெற்றி சூத்திரம். அதனை தங்களுக்கு வழங்குவதே எங்களின் தாரக மந்திரம். விதியை வெல்லும் மதிநுட்பமே எண் கணிதத்தின் சிறப்பு. உங்களுக்கான அதிர்ஷ்டம் அழைக்கிறது எண் கணிதம் மூலமாக. நழுவ விடாதீர்கள். இனியும் காத்திருக்க வேண்டாம். இன்றே வாருங்கள். உங்கள் பெயரை சரி செய்து வாழ்வில் உயர்வை அடையுங்கள். இன்றே வருக, வாழ்வில் நன்றே பெறுக.
தமிழ்நாடு சட்டசபை தேர்தல் நெருங்கும் நிலையில் மத்திய மந்திரி அமித்ஷா வருகிற ஜூலை 8ஆம் தேதி சென்னை வருகை தர திட்டமிட்டுள்ளதாகவும், தமிழ்நாடு சட்டசபை தேர்தல் அடுத்த ஆண்டு 2026 நடைபெற இருப்பதை எதிர்கொள்வதற்கான பல்வேறு அறிவுறுத்தல்களை அமித்ஷா வழங்கியுள்ளார். நிர்வாகிகள் அனைவரும் கூட்டணி கட்சிகளுடன் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்றும், நிர்வாகிகள் செயல்பாடுகளை ஆய்வு செய்ய ஒவ்வொரு மாதமும் தமிழகம் வருவேன் என்றும் அவர் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா மீண்டும் தமிழ்நாடு வருகிறார். ஜூலை மாதம் 8ஆம் தேதி சென்னை வர மத்திய மந்திரி அமித்ஷா திட்டமிட்டிருக்கிறார். மதுரையில் நடைபெற்ற நிர்வாகிகள் சந்திப்பை போல சென்னையிலும் அவர் நிர்வாகிகளை சந்திக்க திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. வருகிற 2026 சட்டசபை தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் பல்வேறு வியூகங்கள் அமைத்து பணியாற்ற நிர்வாகிகளுக்கு அவர் அறிவுறுத்தல்களை வழங்க இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அமித்ஷாவின் இந்த பயணத்தின் போது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் இன்னும் பிற தலைவர்களையும் அவர் சந்திக்க இருப்பதாகவும், தேர்தல் பணிகள் தொடர்பாக அவர்களுடன் ஆலோசிக்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம், அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆகியோரை அமித்ஷா சந்திப்பாரா என்பது இறுதிக்கட்ட பயண திட்டங்களில் தெரிய வரும்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.